Welcome to flower queen vlogsங்க. இன்னைக்கு சுரக்காய் ஜூஸ் பண்ணிடலாங்க. சுரக்காய் வந்துங்க பாதிக்காய் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அதையே ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு, கொத்தமல்லி தழை, புதினா தழை, கருவேப்பிலை, குருமிளகு ஒரு அஞ்சு, கடைசியாக எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். இதோட வாட்ரு ஆட் பண்ணிக்கலாம். கூலிங் வாட்ரு ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு அரைச்சிடலாங்களா? ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. குடிச்சு பார்த்துடலாமா? சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. குளிர்ச்சி, சிறுநீரகத்தை எல்லாம் சமப்படுத்துங்க. எல்லா விஷயங்களுக்கும் உகந்தது. உடல் சூட்டை தணிக்கும். மெயினாக வெயிட் லாஸை குறைக்குங்க. ரொம்ப நல்லது. மார்னிங் எடுத்துகிட்டா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாக்கிங் போயிட்டு வந்துட்டு இந்த சுரக்காய் ஜூஸ் எடுத்துட்டோம்னா அவ்வளோ பயனுங்க. நான் டெய்லி சாப்பிடுவேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.